மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனங்களை வாசிங்க. பதின ம் ம்
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
ம் ம்
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
பாருங்க, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, அப்போ இங்க மன்னிக்காத தன்மை, மனக்கசப்பு, இருதய கடினம், வைராக்கியம், இது எல்லாம் உடையதான ஒரு மனுஷனுடைய ஜெபம் கேட்கப்படாது. அந்த தெளிவாக இருக்கு. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நீங்க ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு எப்படி இருக்கு, வருத்தம் இருக்குமேயானால், புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க மனசுல இனி ஒரு ஆளை பற்றிய கசப்பு உங்களுக்குள்ள இருக்கு, இல்ல வைராக்கியம் உங்களுக்குள்ள இருக்கு. அவன் இப்படி பண்ணிட்டானே, இவ இப்படி பண்ணிட்டாளே, இல்ல இந்த பெண் இப்படி செய்து விட்டதே, இப்படி எல்லாம் உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்குமே ஆனால், அது தப்பு நீங்க பண்ணிருக்கலாம், அதனால இருக்கலாம், இல்ல அடுத்தவங்க பண்ணிருக்கலாம், அதெல்லாம் தெரியாது. ஆனா உங்களுக்கு அடுத்தவன் பேர்ல, அடுத்த மனுஷ பேர்ல, அடுத்த மனுஷன் பேர்ல உங்களுக்குடைய இருதயத்துல ஒரு வருத்தம் இருக்குமே ஆனால், யாதொரு குறை, யாதொரு, அப்ப எந்த விதத்திலும் ஒரு சின்ன ஒரு குறை, சின்ன ஒரு வருத்தம், சின்ன ஒரு மன கஷ்டம், சின்ன ஒரு மனசோர்வு, இந்த மனுஷன் நிமிஷம் ஒரு மன கடினம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்க ஜெபம் கேட்கப்படாது. இதெல்லாம் எங்கேயாவது எழுதி வச்சுக்கிடுங்க. ஏன்னா நீங்க நீங்க எல்லாருக்குமே உங்களை ஏமாத்திக்கிடுங்க. நீங்க எப்படி ஆ, உபவாசம் பண்ணுனா ஜெபம் கேட்கப்பட்டுரும், விசுவா அந்த விசுவாசத்தோட ஜெபம் பண்ணா கேட்டுரும், முழங்கால் நின்று ஜெபம் பண்ணா கேட்டுரும், எல்லாமே சரிதான். பட் அதுக்கு மேல ஒரு காரியம் இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க மன்னிக்க வேண்டிய ஆளை மன்னிச்சாகணும். இல்லைன்னா நீங்க உபவாசம் பண்ணி எத்தனை பேரை ஜெபம் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கா? இல்ல. கிடைக்குமா? கிடைக்க போறதும் கிடையாது. நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கா? கிடைக்காது. கிடைக்குமா? கிடைக்க போறது இல்லை. எப்போ நீங்க பிற இனி ஒரு மனுஷனை, இனி ஒரு மனுஷிய, தப்பு அவங்க மேல இருக்கட்டு, தப்பு ஒருவேளை அந்த மனுஷன் மேலே இருந்தாலும் ஒண்ணே இல்லை, நீங்க மன்னிங்க. ஏன்? அதனால மன வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கு, அதனால மனக்கசப்பு உங்களுக்குள்ள இருக்கு. முழு இருதயத்தோட தேவனிடத்துல கிட்டி சேர முடியாது. தொடர்ந்து வாசிங்க.
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
ம் பாருங்க, உங்க ஜெபம் கேட்கப்படவே செய்யாது. அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், இருதயத்துல அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார்.
ம் ஆ இந்த வசனத்தை எல்லாம் அப்படியே மூடி மறைச்சிரும். ஆண்டவரே, உமக்கு கண்ணு இருக்கா? நான் எல்லா ஆராதனைக்கும் போகிறேனே, எல்லா திங்கட்கிழமை உபவாச காத்திருப்பு போகிறேனே, ஞாயிற்றுக்கிழமை என்றால் அதிகாலை சபை ஆராதனை, பொதுக்கூட்டம், அதுக்கு பிறகு உள்ள காத்திருப்பு, அதுக்கு மேலே இருந்தாலும் இருப்பேனே, எல்லாம் சரிதான். உன் இருதயத்துல அடுத்தவங்களை மன்னிக்கூடிய மன்னிப்பு தன்மை இல்லையே.
அந்த இருதயத்துல வருத்தம் தானே கொண்டு சுமந்துட்டே இருக்கா. மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வசனங்களை வாசிப்பீர்களே ஆனால் உங்களுடைய இருதயத்தில் பொல்லாத சிந்தனை இருக்குதுன்னு இருக்கு. வாசிங்க.
எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும்.
ம் ம் போதும். பொல்லாத சிந்தனைகள் தொடர்ந்து நீங்க பிறகு வாசித்துக்கிடுங்க. உங்க ஜெபம் கேட்கப்பட வேண்டுமே ஆனால் ஒரே ஒரு வழிதான், உங்களுக்கு விருப்பம் இருந்தோ இல்லையோ, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது இனி ஒரு மனுஷன் மேல உங்களுடைய இருதயத்துல ஒரு வருத்தம், ஒரு குறை, ஒரு கஷ்டம், ஒரு மன ஒரு ஒரு அழுத்தம் இருக்குமே ஆனால் நீங்க போய் அந்த மனுஷன்ட்ட போய் என்ன செய்யணும்? ஒப்புரவாகி அதுக்கு பிறகு வந்து ஜெபம் பண்ணணும். இல்லைன்னா ஜெபம் கேட்கப்படாது.